വയനാട് ദുരന്തത്തിൽ കേരളത്തിന് സഹായമായി അഞ്ച് കോടി രൂപ ധനസഹായം തമിഴ്നാട് സർക്കാർ പ്രഖ്യാപിച്ചതായി തമിഴ്നാട് മന്ത്രി എം സുബ്രഹ്മണ്യൻ. ചെന്നൈയിൽ വാർത്താ ഏജൻസിയോട് സംസാരിക്കുകയായിരുന്നു അദ്ദേഹം.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வயநாடு பாதிப்பு தெரிந்தவுடனே உடனடியாக ஐந்து கோடி ரூபாய் நிதி உதவியை அறிவித்திருக்கிறார்கள். அறிவித்ததோடு மட்டுமல்ல, ஒரு பத்து மருத்துவர்களும் மருத்துவ குழுவும் அங்கே விரைந்து சென்று மீட்பு நடவடிக்கைகளுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் நேற்றைக்கு ஊட்டியிலிருந்து இரண்டு வாகனங்களின் மூலம் மருத்துவர்களும் மருத்துவ குழுக்களும் சென்றிருக்கிறது. இந்த குழுவினர் அங்கே சென்று எந்த மாதிரியான அங்கே உதவி செய்வது என்பது குறித்தான கலந்தாய்வு அந்த மக்களோடு சேர்ந்து செய்வார்கள். அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்வார்கள். செய்து முடித்துவிட்டு இன்னமும் என்ன தேவை இருக்கிறது என்பது குறித்து எங்களுக்கு அமெரிக்கை அறிக்கை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் இன்னமும் பக்கத்து பக்கத்து மாவட்டங்களோடு இணைந்து.
ഇന്നലെ തമിഴ്നാട്ടിൽ നിന്നും രണ്ട് വാഹനങ്ങളിൽ മെഡിക്കൽ ഉപകരണങ്ങളും മരുന്നുകളുമായി പത്ത് ഡോക്ടർമാരടങ്ങിയ മെഡിക്കൽ സംഘം വയനാട്ടിലേക്ക് എത്തിയിരുന്നു. കേരളത്തിന് എന്ത് വൈദ്യസഹായം വേണമെങ്കിലും നൽകാൻ തമിഴ്നാട് സർക്കാർ തയ്യാറാണെന്ന് എം സുബ്രഹ്മണ്യം അറിയിച്ചു.